அர்ப்பணித்து கடைசி வரையும் போராடி எல்லோரும் எழுந்து நில்லுங்கள், எழுந்து நில்லுங்கள், எல்லோரும் எழுந்து நில்லுங்கள். எங்கட வாழ்க்கைக்காக தங்களோட உயிரை அர்ப்பணித்தவர்கள்.
எங்கே உயிரெங்கே தமிழீழம் பதில் சொல்லு, எங்கள் தலைவீரம் அதன் மர்மம் நீ சொல்லு. தினமும் விழிகள் அழுகைகள், தீண்டும் பகையின் கொடுமைகள், புயலின் நடையில் மோனங்கள், தலைவன் எங்கே கேள்விகள். வா தலைவாயம் வாழ்க்கையே, வாழகேயம் வேட்கையே. எங்கே உயிரெங்கே தமிழீழம் பதில் சொல்லு, எங்கள் தலைவீரம் அதன் மர்மம் நீ சொல்லு. நந்திக் கடலில் தலைவன் படைகள் நாலு திசையும் புயலானதே. நம்பும் தமிழர் வாழ்வில் என்றும் தலைவன் வழியே தமிழீழமே. தமிழர் மனங்கள் இன்று அலைமோதுதே, தலைவன் நிலையை அறிய அனலாகுதே. பரவும் இருளை மீண்டும் விழி பார்க்குதே, பாதை வழியே குருதி தினம் பாயுதே. தமிழாகி மொழி காட்டும் அழகாக வழி காட்டும் இன வாழ்வே வா தலைவா. தடுமாறி இனம் இங்கு இருள் சூழ்ந்த வாழ்வின்று மீட்பராய் வா தலைவா. எங்கே உயிரெங்கே தமிழீழம் பதில் சொல்லு, எங்கள் தலைவீரம் அதன் மர்மம் நீ சொல்லு. வல்ல தலைவன் போன தடங்கள் மர்ம மொழியாய் எமதானதே. வற்றா பழையில் அம்மன் விழியில் தலைவன் தர்மம் உயர்வானதே. புலிகள் வாழ்ந்த குகையில் நரியூழையே புதிய வழியில் இன்று தினமூனமே. வேர்கள் விடுமா தாய்மை மொழியேங்குதே, வேலு பிள்ளை மகனை இனம் தேடுதே. குடிவாழும் கனவோடு வரி வீர அழகோடு நடந்தாயே வா தலைவா. குடும்பத்தை இன வாழ்வில் களமாக்கி பார்த்தாயே, உன்னை போல யார் தலைவா? எங்கே உயிர் எங்கே தமிழீழம் பதில் சொல்லு, எங்கள் தலைவீரம் அதன் மர்மம் நீ சொல்லு. தினமும் விழிகள் அழுகைகள் தீண்டும் பகையின் கொடுமைகள், புயலின் நடையில் மௌனங்கள், தலைவன் எங்கே கேள்விகள். வா தலைவாயம் வாழ்க்கையே, வாழகேயம் வேட்கையே. எங்கே உயிர் எங்கே தமிழீழம் பதில் சொல்லு, எங்கள் தலைவீரம் அதன் மர்மம் நீ சொல்லு.
நவம்பர் இருபத்தி ஆறு எழுபதாவது அகவை நாள். என்ற பிள்ளைக்கு இன்றைக்கு பத்தாவது அகவை நாள் கருப்புள்ள ஜூலை இருபத்தி மூன்று எல்லாருக்கு முப்பத்தி ஓராம் தேதி பதினாலாவது அகவை இது அடையாளமாக இருக்கிறோம். இதை வைத்துக் கொண்டு நீங்க யாரும் தவறாக நினைக்க கூடாது. தலைவர் பிரபாகரன் இருக்கிறார் என்று நான் இருக்கிறார் என்று சொல்லவில்லை, இல்லை என்று சொல்லவில்லை. என்னை பொறுத்தளவில் எங்களோடு சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதாவது இந்தியா விடுதலை போராட்டத்தில் சுபாஷ் சந்திரபோஸ் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்தியா விடுதலைக்காக ஆயுதம் எடுத்து போராடி அந்த மண்ணை மீட்டு கொடுத்து விட்டு இன்றைக்கு அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதே போல் எங்கள் தலைவர் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார். எப்ப தலைவர் வந்து எங்களை தமிழீழம் என்றைக்கு நாங்கள் அடைகின்றோமோ அன்றைக்குத்தான் நாங்கள் தலைவருக்குரிய அஞ்சலி என்றதை செல்வோம் செய்யலாம். அதுவரையும் நாங்கள் எங்கள் தலைவர் காட்டிய பாதையில் தொடர்ந்து நாங்கள் பயணிப்போம். அந்த விடுதலைக்காக எங்கள் உயிர் மூச்சு இருக்கும் வரை நாங்கள் போராடுவோம் என்று கேட்டுக்கொண்டு, இப்ப என்னுடைய மகனுடைய பத்தாவது அதான் பிரபாகரனுடைய பத்தாவது அகவை நாளை இப்ப நாங்கள் குதப்பி வெட்டி செய்ய போகின்றோம் என்று கேட்டுக்கொண்டு, தமிழர் தாகம், தமிழர் தாகம். நன்றி. இப்ப நாங்கள் அடுத்த கட்டமாக பிரபாகரனுடைய குதப்பி வெட்ட போவோம். நான் ஏன் இதை எடுத்து சொல்றேன் என்றால், உண்மையிலே எங்களுக்காக வாழ்ந்து ஒட்டு மொத்தமா குடும்பம் இல்லை. நினைச்சிருந்தால் அந்த தலைவன் விமானப்படை, கடற்படை, தரப்படை, முப்படையும் வச்சிருந்த தலைவன், இந்த தலைவன் நினைச்சிருந்தால் அந்த புள்ளை எங்கேயோ ஒரு நாளுக்கு ஒரு பிள்ளைய விட்டுருக்கலாம், எங்கேயோ ஒரு நாட்டில் அந்த புள்ள வாழ்ந்திருக்கலாம். ஆனா இது இவ்வளவும் இருந்து கொண்டு உங்களை நீங்கள் எல்லாருக்காண்டி நீங்கள் எல்லோருமே இவர்கள் இவர்களுக்கு கடமைப்பட்டிருக்கீங்க. நீங்கள் இல்லைன்னு சொல்ல முடியாது. இவர்கள் கடமைப்பட்டிருக்கீங்க, இவர்கள் குடும்பத்துக்கு கடமைப்பட்டிருக்கீங்க. இதுவே இந்த அர்ப்பணிப்பு தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். என்றோ ஒரு நாள் தமிழீழம் பிறக்கும், அந்த தமிழகத்தில் நான் வாழத்தான் போறோம். அதுக்குரிய அடி அத்திவாரம் இவர்கள் தான். இந்த குடும்பம், இந்த குடும்பத்தை போல பல குடும்பம், பல மாவீரர்கள். எனவே அவர்களை மனதில் வச்சுக்கணும். என்ன பொறுத்தளவுல நான் ரெண்டாயிரத்தி ஒன்பது நான் எல்லாத்தையும் இழந்துட்டேன். எனக்கு இந்த விடுதலை, அந்த கொல்லப்பட்ட மக்கள், அந்த மாவீரர்கள், அவர்களோட கனவோட நான் பயணிச்சு கொண்டிருக்கிறேன். என்ன பொறுத்த அந்த மக்களை ஆடிய கலைந்து உடுப்பை அவமான ஒன்றுமில்லாமல் அவமானப்படுத்தி அந்த முள்ளி வாய்க்காலே அந்த நடு தண்ணீர் குழாய உடுப்பை கலட்டி விட்டாங்களே, அது எப்பவுமே மறக்க முடியாது. அந்த பதிலடி ஸ்ரீலங்கா அரசு கொடுத்தே ஆக வேண்டும். நிச்சயமாக என்றோ ஒரு நாள் நான் இல்லாட்டிக்கும் என்னுடைய பிள்ளையோ இல்ல பேர பிள்ளையோ இந்த ஸ்ரீலங்கா அரசுடைய தண்டனையை கொடுக்கும் என்று சொல்லிக்கொண்டு நிச்சயம் தமிழீழம் மலரும் கொண்டு இந்த அடுத்த நாங்கள் இந்த நிகழ்வுல கலந்து கொள்வோம். நன்றி. இல்லைன்னு சொல்லல, அவருடைய இலட்சியம் நான் கையில் எடுத்திருக்கிறோம், என்ன போல பல பேர் எடுத்திருக்கிறோம். அந்த இலட்சியத்தோட பயணிக்கிறோம். அந்த பயணம் என்று வெற்றி அடையுதோ அன்றுதான் அவருக்குரிய நினைவஞ்சல். நன்றி.
அகவை நாளொன்றை அழகாக பூத்து நிற்கும் இளங்காற்று இரண்டிற்கு இவ்வாழ்த்தை அனுப்புவதில் ஊரிற்கும் குளத்திற்கும் கொண்டல் மலர்களுக்கும் வேலி பூவரசு வெட்டுண்டும் கிளை விரித்த விருட்சங்களுக்கும் பனைக்கும் பயிர் செழிக்கும் வயலுக்கும் கடலுக்கும் மகிழ்ச்சி. எல்லாளன் பிரபாகரன் இளவல்கள் மன்னவர் பெயரோடு இலங்குதலும் மண்ணின் நினைவோடு வளர்தலும் எண்ணிய இருமாப்பு. அண்ணன் தலைவன் ஆக்கிய கனவெல்லாம் பின்வரும் சந்ததி பெருமை கொள்ளும் தாய்நிலந்தான்.
வன்னியும் திருமலையும் தென் தமிழீழமும் திண்ணிய தமிழர் தாயகமாய் தீட்டிய காலத்தின் தீராத்தாகமாய் ஊட்டி வளர்க்கப்படும் உலகத் தமிழ் இளையோர் ஓர்நாள் தாயகத்தை உலகம் வியக்க தோள் சுமந்து உயிர்ப்பிப்பர் என்பது எதிர்பார்ப்பு. எப்படி தமிழன் இருந்தான், தமிழன் எப்படி இருந்தான்? இடையில் பல்லாயிரம் ஆண்டு இழந்தது வரலாறு. நடையில் சோர்ந்து நாலு பேருக்கும் சவண்டு வலிய இனமொன்று வாழ்க்கை பட்ட கதை. கொடியுமின்றி கோணுமின்றி விடியலென்று வேறொன்றைச் சுவைத்தபடி கடவாய் சிந்த கிடந்தது கர்மம் இத்தமிழினம். புருவ அழகுக்கு கவிதீட்டி புல்லின் மென்மைக்கு புலவர்கள் ஒப்புவிக்க வில்லை மறந்து உரல் குணத்தை துறந்து கல்லை எடுத்தும் எந்த கயமைக்கும் எறியவும் திராணியற்று வாழ்வு தீர்ந்தது. உடலை கொண்டு எரித்துவிட்டு ஒப்பாரியோடு முடிந்தது ஊரின் புலம்பல் பிரலாபத்துடன் கைப்பிடி அளவிலும் காவியமின்றி முடிந்தது நம்மவர் கதை. வெறும் புத்தகத்தில் பக்கங்களை கரப்பான் அரிக்க கைப்பிடித்து கரைச்சட்டி ரக்கி வைக்க எப்படியோ புற நானூறு ஈனப்பட்டு கிடந்தது. கலிங்கத்து பரணி கலித்தொகை எட்டு தொகை பத்து பாட்டை இரவிரவாய்ச் சப்பி எதிர்வரும் தேர்வில் துப்ப பத்து இருபது புள்ளி அத்தோடு முடிந்தது சரித்திரம். உத்தியோகம் ஒன்றை நோக்கி உந்தியது மறைக்கப்பட்ட வரலாறு. தன்னை யாரென உணர விடாது ஏதோ இழுத்தது, இரை எடுத்தது, தடுத்தது, தடவி தன் மானத்தை பறித்தது. எப்போது இதெல்லாம் சிலிர்க்கத் தொடங்கியது, சினத்தை உணரத் தொடங்கியது. உணர்ச்சி பாதி உள்ளுக்குள் எண்ணு கணக்கிற்கு எப்போது இதெல்லாம் சிலிர்க்கத் தொடங்கியது, சினத்தை உணரத் தொடங்கியது. அப்போதுதான், ஆம் அப்போதுதான் வேலுப்பிள்ளை பிரபாகரன் எனும் பெயர் ஊர்காற்றிலேறி உள்சுவாசமாய் மாறி இதயங் கவ்வி கிடந்த பூஞ்சணங்கள் உதிர உள்ளங்கிளற பரணியை பாடும் நாளும் வந்தது. மெல்ல தமிழ் தாய் மேனி சிலிர்க்க பிள்ளை ஈன்றதன் பெருமையை காணுற்றாள். எல்லை கடந்த வீரத்துடன் வள்ளல்களை பெற்ற கர்வத்துடன் வடிவெடுத்தாள். வாழ்நாளில் ஓர் வரலாறு திரும்ப கண்டாள். பின்னும் இனி நாற்றுக்கள் பெரும் எரிமலை பூப்பறிக்கும் என பெருமூச்செறிந்தாள். படரும் நதியாய் பாரங்கும் ஈழம் செல்லும் வழியறிந்த இளையோரின் கைப்பிடித்து வெல்லுமெனக் கண்டாள். இவ்விழாவும் இவ்விழாவும் முளைத்து வரும் ஈழ முத்துக்களின் பேரால் பெற்றவர் எடுத்திருக்கும் பெருமையில் ஒன்றுதான். இன்னொரு சந்ததி இயல்பிலும் செயலிலும் ஈழத்தின் பிரதியாய் புலம்பெயர் தேசமெங்கும் புறப்பட்டு நிற்கிறது. வடிவங்கள் மாறும், லட்சியம் மாறாது. வளரும் நாட்டெல்லாம் நம்பிக்கை தருகின்றது. எதுவும் வீழாதபடி முகட்டுக்கு முந்திக் கொண்டு முட்டுக் கொடுக்கும் தீராந்திகளாய் வரத்தினை பெற்றிருக்கும் ஈழச் சந்ததி. துளிர்விட கிளைவிட இலையினில் துளிராய் சிந்திச் சிலிர்ப்போம், மழையினாய் வாழ்த்தை பொழிவோம்.
La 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 la.
La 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 லா லா லா. நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பரிவு வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பரிவு வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்து காட்டு ஆக வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்து காட்டு ஆக வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும். சர்க்கரை தமிழள்ளி தாலாட்டு நாள் சொல்லி வாழ்த்துகிறோம். பிறந்த நாள் வாழ்த்துகள், பிறந்த நாள் வாழ்த்துகள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துகள்.